சபாநாயகருக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் aranthangi தொகுதி எம்எல்ஏ ரத்னசபாபதி பேசியதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, சபாநாயகர் தனபாலை மிரட்டும் தொனியில் பேசுவோருக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் தக்க பதில் கிடைக்கும் என்றார்.
ஏற்கனவே சபாநாயகருக்கு ஒருத்த கை ஒடிஞ்சு போயிருக்கு. அதுல வேற திமுக காரன் ஒருவனை கரெக்டா பண்ணி அந்த கையும் இன்னும் கொஞ்சம் முறுக்கி வச்சிருக்கான். நீங்க அந்த என்னை நீக்கி போடுற மாதிரி கையெழுத்து, அதான் கடைசி கையெழுத்தா இருக்கும். அதுக்கப்புறம் கையெழுத்து போட உனக்கு உங்க ரெண்டு பேர்ட்ட கை இருக்காது அப்படின்னு அத்தோட அந்த பேப்பரை தூக்கி மூலையில விட்டேன்.
சபாநாயகர் தனபால் வந்து இந்த இயக்கத்தினுடைய மானங்காத்த மாவீரன் தனபால். அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவருக்காக வந்து கையை வெட்டுன்னு சொல்லி மிரட்டினா என்ன மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயந்துருவோமா? அண்ணாதிமுக யாரும் பயப்பட மாட்டான். கையை எத்தனை கையை வெட்டிடுவீங்க? உன் கையை வெட்ட எவ்வளோ நேரம் ஆயிரும்? அதெல்லாம் எவனுக்கு நாங்கள் பயந்தெல்லாம் கிடையாது. சபாநாயகர் கையவோ கொறடா கையை வெட்ட முடியுமோ? அவ்வளோ அதிகாரமான குறுக்கு திமிரான பேச்சுக்கு விடை, சரியான விடை, சரியான பதில் ஆட்சி இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் கிடைக்கும்.